உச்சத்துக்கு வரும்போது இந்த விலையெல்லாம் கொடுக்கத்தான் வேண்டும் இவர் சொல்வாரு பதினெட்டு வயசுக்கு அப்புறம் வந்துருச்சு அதுக்கா பாரதி ராஜா அவர்களை பார்த்து இருந்து புறட்டு வந்தவர்கள் நான் திட்டுவேன் கொடாடுடைய கட்டிங் தானே அப்படின்னா அப்படின்னா அப்படின்னாரு எல்லாம் இவ்வளவு பெரிய ஆளா அப்புறம் தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் மரியாதையாகவும் இன்னும் கொஞ்சம் நட்பாகவும் இருந்திருக்கலாம் அவைக்கு வணக்கம் பார்த்திபன் அவர்கள் சொன்னார்கள் காலதாமதமாக நடக்கும் விழா என்று வழிமொழிய கடமைப்பட்டிருக்கிறேன் பாரதி ராஜா அவர்கள் மரியாதை செய்வார்கள் என்று சொன்னார்கள் எனக்கு அவர் செய்த முதல் மரியாதை தெரியாத ஒரு நடிகனாக துணை நடிகன் என்று சொன்னால் மேகையாகாது இருக்கும் பொழுது உடம்பு சரி இல்லாமல் படுத்திருந்தேன் என்னால் படப்பிடிப்பு தாமதப்பட்டிருந்தது அந்த ஆள் பார்த்து சொல்லுங்க ஏன்னா உடம்பு முடியாமல் படுத்துருந்தேன் ரூமில் நான் பல படங்கள் நடித்து கொண்டு இருந்தேன் இருபத்தி ரெண்டு மணி நேரங்கள் ஷூட்டிங் நடக்கும் அப்போ வந்து என் கையை பிடிச்சிட்டு முடியுமான்னார் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னபோது பெரிய நடிகனாக வரப்போதே நீ ஒரு கதை சொல்கிறேன் கேள்வி அப்படின்னு தூங்க பண்ணும்போது குழந்தைகளுக்கு கதை சொல்கிற மாதிரி ஒரு கதை சொன்னார் மறந்துட்டார் அவர் அப்புறம் அதை பற்றி அவர் அப்போ உதவி இயக்குனர் எங்களுக்குள்ள நட்பு எப்படி என்றால் நானும் உதவி இயக்குனராக இருந்தேன் என்பதனால் உறவு பூகோளம் தந்த நெருக்கம் எங்களுக்கு பரம்கடி பக்கமான பரவங்கடியா அப்படின்னு ஃப்ரெண்டானவங்க நாங்கள் அன்று செய்த மரியாதை அவர் சொன்னது நிஜமா இருக்குமோ என்று ஒரு சந்தேகம் எனக்கு எழுந்ததால் தான் அன்று படப்பிடிப்புக்கு எழுந்து போனேன் அந்த மரியாதையை நான் தொடர்ந்து அவர் எனக்கு செய்து கொண்டிருக்கிறார் பிறகு அவர் முதல் முறை இயக்குநராக வந்தபோது எனக்கு நான் படுத்தபடி சொன்ன கதைகள் மறந்து போய் மறுபடியும் அந்த சொன்னார் இந்த நான் தெரியும் அதான் கதையான வயதுல இந்த விழாவுக்காக என்னை அழைக்க வந்த பொழுது அவர் எங்கு இருந்து அந்த கதையை எனக்கு முத முதலில் சொல்ல முற்பட்டாரோ அத அந்த இடத்துல நின்று போட்டோ எடுத்துக்கிட்டோம் அது எங்க அண்ணன் ரூம் மறைந்த திரு சந்திரஹாசன் அவர்கள் இருந்த அறை ஆக இந்த விழாவுக்கு எங்கே வர முடியாமல் போயிடுமோன்னு ஒரு சின்ன பதட்டம் இருந்தது ஃப்ளைட்டு அது லாஜிஸ்டிக் காரணங்கள் காரணங்கள்னால வந்து சேர்ந்து விட்டேன் அதுவே எனக்கு பெரிய பெருமை இது ஒரு முக்கியமான விழா இன்னொரு விழா இது வந்து துவக்க விழா மட்டுமல்ல ஒரு விழாவில் இன்னொரு விழாவுக்கு செலவு இல்லாமல் சேர்ந்துக்கிறது தப்பு தான்னாலும் என்னுடைய நான் மதிக்கும் கவிஞர் திரு வைரமுத்து அவர்கள் ஏழாவது முறையாக தேசிய விருது பெற்றதற்கு நான் பேசவே இல்லை அவர்கிட்ட இப்போ கீழே வந்தபோது சிவகுமார் அண்ணன் அவர்கள் வந்து அந்த அப்படின்னு கை கொடுத்த அதுக்கு அப்படின்னாரு எதுக்கு நீ என்னங்க புதுசாக என்ன சொல்லிட்டு அப்படின்னு இந்த மாதிரி புகழ்பெற்ற மனிதர்கள் செய்யாத போது மட்டும்தான் அவர்களை குறிப்பாக கவனித்து பார்ப்பார்கள் செய்ததெல்லாம் அவர் செய்துதான் ஆகணும் அப்படின்னு விட்டுருவாங்க அப்படி விட்டுறக்கூடாது அப்படி அப்படி பாரதி ராஜா பாடம் நல்லா பண்ணலைன்னா தான் வயப்பா பார்ப்பாங்களே தவிர நல்லா பண்ணியிருந்தா அது சரி அடுத்தது பார்ப்போம் அப்படின்வாங்க அப்படியெல்லாம் கடந்து வந்த நாற்பது வருடங்கள் நீங்கள் சொன்ன அந்த நாற்பது வருடங்கள் சிறப்பு அழுத்து விடும் அவர்களுக்கு இங்கு மூன்று தலைமுறைகளை கண்டு கொண்டிருக்கும் மூதறிஞராக நிற்கிறார் பாரதி ராஜா அவர்கள் இவர் சொல்லுவாரு பதினெட்டு வயசுக்கு அப்புறம் வந்து என்ன சா எல்லாரும் சொல்லிக்கணும்ல நேரம் வந்துருச்சு அதுக்கா படிக்கட்டுகள் நிர்ணயம் பண்ண வேண்டிய நேரங்க அதாவது இந்த ஒலிம்பிக்ல அப்படி இப்படி படி வச்சிருப்பாங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் அந்த மாதிரி உச்சத்துக்கு வரும்போது இந்த விலையெல்லாம் கொடுக்கத்தான் வேண்டும் எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா பாரதி அவர்களை பார்த்து கிராமத்துல இருந்து புறட்டு வந்தவர்கள்லாம் நான் திட்டுவேன் நம்பிக்கிட்டு இருக்கேங்க அந்தாலும் ஒரு நடிகர் ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிப்பாரு அவர் பெற்ற பயிற்சி எல்லாம் பெறாமல் கிராமத்துல இருந்து டிக்கெட் டைரக்டர் ஆகிட முடியாது பாபுநந்தன் கோடு புட்டண்ணா கனகல் இன்னும் பல டைரக்டர்களிடம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகும் ஒரு அரங்கத்தில் பிழை நேர்ந்தால் எப்படி திருத்துவது என்பதை முதலில் தெரிந்து கொண்டு இயக்க வந்தவர் எப்படி உருவாக்குவது என்பதை விட நாம் உருவாக்க முயற்சிக்கும் பொழுது ஏற்படும் தடக்கர்களை தாண்டுவது எப்படி என்று தடகள வீரர் அவர் அப்படி தான் எனக்கு வியப்பாக இருக்கும் ஒரு முறை அவருக்கு அவருக்கு மறந்து போயிருக்கணும் பதினாறு வயதுல போது ஒரு ஷாட்டு சொல்கிறாரு இதுக்கப்புறம் என்னங்க வருது அப்படின்னு ஏதோ ஆஸ்டண்டாக இருக்க ஒருவேளை பாகிராஜ் சாராக கூட இருக்கலாம் எனக்கு ஞாபகம் இல்லை ஏன்னா யார் என்னன்னு முகம் தெரியாது அப்போ இவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய ஆளாக அப்புறம் தெரிஞ்சிருந்தால் இன்னும் கொஞ்சம் மரியாதையாகவும் இன்னும் கொஞ்சம் நட்பாகவும் இருந்திருக்கலாம் இந்த பக்கத்தில் ரஜினி இருப்பார் அந்த பக்கம் ஸ்ரீதேவி இருப்பாங்க யாரோ ஒருத்தர் அமரா இளையராஜானா தெரியாது அப்படி வித்தியாசம் தெரியாது பேர்கள் தெரியாது அப்படி இருந்த பேர் தெரியாத உருவங்கள் எல்லாம் பின் கோலோச்சி கொண்டிருக்கும் ஊர் இந்த ஊர் அப்போ நான் கேட்டேன் அவர்கிட்ட இதுக்கப்புறம் என்ன ஷார்ட்டு போட போகிறீங்க இது வழி கேட்பாங்க அதுக்கப்புறம் ஒரு பனைமரம் போடுவேன் அதுக்கப்புறம் இது போடுவேன் அப்படின்னாரு கொடாட் அப்படின்னு என்ன அப்படின்னு திட்டின மாதிரி பார்த்தாரு ஜான் ஜான்ல கொடாட்னா என்னையா சொல்ற நீ என்ன கொடாட்டுடைய கட்டிங் தானே அப்படின்னா அப்படின்னா அப்படின்னாரு தெரியாது அவருக்கு அதாவது தொல்காப்பியம் தெரியாத நாட்டு பாடகன் மாதிரி அது தொல்காப்பியம் அளவுக்கு உயிர் வாழும் அந்த நாட்டு பாடகன் தொல்காப்பியம்னா என்னன்னு இதே மாதிரி கேட்டிருப்பாரு கோடாட்னா என்னன்னு கேட்ட மாதிரி தொல்காப்பியம்னா அதெல்லாம் தெரியாது சாமி நான் பாடுவேன் எனக்கு தெரிஞ்ச பாட்டு அப்படியே வருது மனசுல இருந்துன்னு சொல்லுவான் அந்த அந்த இலக்கணம் தெரிந்தவர் இன்னொரு பெரிய ஆபத்து என்ன என்றால் இது வந்து ஒரு ஒரு ஆர்ட் தனியாக மாதிரி வைத்துக் கொண்டு என்றால் அதை தூக்கி எறிந்து விட்டு இன்னொன்று செய்வது என்றதெல்லாம் தனி மனித உரிமை அதுங்க இங்க அப்படி இல்லை இருநூறு பேரிடம் செய்யும் ஜனநாயக கலை கலை இது அதுல எங்க வேணா பிழையும் நேரக்கூடும் அதையெல்லாம் அதனால தான் கேப்டன் ஆஃப் ஷிப்னு சொல்றாங்களோ என்னமோ தெரியல என்னென்னமோ தவறுகள் பள்ளியில் கற்பிக்க எல்லாம் ஆசான்கள் என்று நம்பிவிட வேண்டாம் கற்றுக் கொடுப்பதில் பாடம் நிறைய கற்றுக்கொள்ள முடிகிறது என்பதை நான் இருமாந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பித்த போதுதான் அவையடக்கம் அடைந்தேன் நான் ஏன்னா என்னன்னு கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் அதுக்கு பதில் சொல்ல முற்படும் போது நான் கற்றுக்கொண்ட கையளவு என்ன என்பது எனக்கு தெரிகிறது இங்க இந்த டெக்னாலஜி வந்து ஒவ்வொரு முறையும் இலக்கணம் எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு முறை டெக்னாலஜி மாறும்போது ஒரு புதிய தொல்காப்பியம் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது ஒரு புதிய யாப்பு இலக்கணக்காரிகள் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது அதனால் இங்க இருக்கிறவங்க வந்து ஆசிரியர்களும் மாணவர்களும் ஒன்றாக கற்கும் ஒரு கூடம் இது வாழ்வு மாதிரி அவ்வளோ வேகமாக கொண்டிருக்க அந்த வேகத்தைத்தான் வைரமுத்தவர்கள் காட்டினார்கள் அந்த வேகத்திற்கு ஈடு கொடுத்து இத்தனை நாள் வந்த பாரதிராஜா அவர்களை பார்த்து வைரமுத்து அவர்கள் போல் நான் நாங்களும் இயக்கிறோம் எங்களுடைய இந்த நீண்ட ஆயுளுக்கு உங்களை மாதிரி இயக்குநர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் காரணம் என்று நான் நம்புகிறேன் அதனால்தான் என்னை நான் முதலில் தொழில்நுட்ப கலை கலைஞனாக அடையாளம் காட்டிக்கொள்ள முற்படுகிறேன் இந்த கூட்டத்தில் சேர்ந்து கொள்வது பெருமையாக இருக்கிறது எனக்கு ஆக இந்த கூடத்தில் வந்து நீங்கள் துவங்கி இருக்கும் இந்த முக்கிய வேலை நாதர் அவர்கள் சொன்னார்கள் இங்கு இல்லாத நிலையில் இருக்கிறது சமண முனிகளுக்கு கிடைத்த பெருமை உங்களுக்கு கிடைக்கும் தான் கற்ற வித்தைகளை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்காமல் வைத்திருந்த இனத்தை ஒதுக்கி தள்ளிவிட்டு எல்லோருக்கும் பள்ளியை கொடுத்த சமணர்களுக்கு நேரான ஒரு பெருமை உங்களுக்கு சேரும் நன்றி வணக்கம்